வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். கருட புராணத்தின் படி மரணம் ஒருவரை நெருங்கும் முன் இந்த அறிகுறியெல்லாம் தெரியும். அது என்னென்ன அறிகுறிகள் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்து மதத்தில் உள்ள 18 புராணங்களில் ஒன்றுதான் கருட புராணம். இதில் மனிதன் பிறப்பு, இறப்பு, வினைகள், பாவ புண்ணிய பலன்கள் பற்றி விவரித்து கூறப்பட்டுள்ளது. சுருக்கமாக கூற வேண்டுமானால் கருட புராணத்தில் மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து நிலைகளும் விளக்கப்பட்டுள்ளன. ஒருவர் செய்த செயல்களின் அடிப்படையில் என்ன தண்டனை கிடைக்கும் என்பது குறித்து கருட புராணத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ஒருவரை மரணம் நெருங்கும் முன் தெரியும் ஒரு சில அறிகுறிகள் குறித்து கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த அறிகுறிகளை ஒவ்வொருவரும் முன்னரே தெரிந்து வைத்துக் கொண்டால் தங்களின் கடைசி ஆசைகளை அல்லது முக்கியமான விஷயங்களை தங்கள் குடும்பத்தாரிடம் கூறலாம். இப்போது மரணம் நெருங்கும் முன் வரும் அறிகுறிகள் என்ன என்பதை காண்போம். ஒருவரை மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் அவருக்கு காரணமின்றி திடீரென்று மனம் சரியில்லாமல் போகும். அந்த நேரத்தில் அவர் இதுவரை செய்த பாவங்கள் நினைவிற்கு வரும். அந்த பாவ காரியங்கள் நினைத்து வருத்தம் கொள்வார்கள். இதை கொண்டு ஒருவரை மரணம் நெருங்குகின்றது என்பதை அறியலாம். அறிகுறி 2. கருட புராணத்தின்படி ஒருவரின் மரணம் நெருங்குகின்றது என்றால் அந்த நபரின் கையில் உள்ள கை ரேகைகள் மறையத் தொடங்கும். எனவே திடீரென்று கையில் உள்ள ரேகைகள் மங்கத் தொடங்குகின்றது என்றால் உஷாராகிக் கொள்ளுங்கள். அறிகுறி 3. கருட புராணத்தின்படி பூமியில் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடையும் போது சில நாட்களுக்கு முன்பு கனவுகள் மூலம் சில சைனைகள் வரும். அதுவும் அந்த கனவுகளில் உங்கள் முன்னோர்கள் வருவார்கள். அப்படி வரும்போது அவர்கள் அழுவதையோ அல்லது அவர்கள் ஓடிப்போவதையோ கண்டால் உங்களை தேடி மரணம் வருகின்றது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அறிகுறி 4. கருட புராணத்தின்படி ஒருவர் எப்போது தங்களை சுற்றி எதிர்மறை ஆற்றல் நிரம்பியிருப்பதை உணர்கின்றார்களோ அப்போது அவர்களுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடைபெறப் போகின்றது என்று அர்த்தம். அறிகுறி 5. கருட புராணத்தின்படி ஒருவரை மரணம் நெருங்கும் போது அந்த நபர் வித்தியாசமான மற்றும் மர்மமான விஷயங்களை பார்க்க தொடங்குவார். உதாரணமாக தீயில் சிக்குவது, வெள்ளத்தில் மாட்டிக்கொள்வது, நிலநடுக்கத்தில் சிக்குவது போன்ற விஷயங்களை காண நேரிடும். இது தவிர வானில் இருந்து ஒரு பிரகாசமான ஒளியை காண நேரிடும். இந்நிலையில் அந்த நபரின் நேரம் முடிவுக்கு வந்துவிட்டது என்பது புரிந்து கொள்ளலாம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.